காதல்னா என்ன, இப்படியெல்லாம் வந்து ரொம்ப கொச்சப்படுத்துறாங்க அந்த பெண்ணை. இதுல என்ன விஷயம் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தனுக்கு ஒரு விஷயமும் தெரிய மாட்டேங்குது. இது நான் இரவு பகலாக பார்த்துட்டு வந்துட்டு சமூகம் எப்படி இயங்குது என்பது நல்ல வேளை இப்போ ஒரு சினிமாவோ இதோ பார்த்துட வேண்டியதில்லை. இன்னைக்கு இந்த செல்லில் சோசியல் மீடியால கண்ணா ஒண்ணா அழறானுங்க. நான் நிஜமா சொல்றேங்க, தடி எடுத்தவங்கெல்லாம் தண்டக்காரங்கிற மாதிரி தாங்க இருக்குதுங்க. இஷ்டத்துக்கு அழறானுங்க. இப்போ காந்தராஜ் மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி பேசும்பொழுது நம்மளுக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குது. பட் அவருக்கு புரிதல் இல்லை.
வருத்தமா தான்.
ஆனா அவர் வந்து எதிராக பேசல.
ம், ம்.
ஆனால் வீக்கர் செக்ஷன் நீங்க சொல்லவே முடியாது. விதவை வாழாவெட்டி என்ற சொல்லை வந்து வைத்துக் கொண்டிருக்குன்னு சொன்னா, அப்படி சொல்லக்கூடியவர்களை உன் வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தா எப்படி இருக்கும்?
ம்.
கோரிக்கையற்று கிடக்குதடே அப்படின்னு பாடின பாரதிதாசன் நீங்கெல்லாம் ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லவா? மறுமணம் செய்து வைக்கணும்னு சொன்னவங்க அல்லவா? விதவைக்கு வாழா வெட்டின்னு சொல்லக்கூடியதெல்லாம் வீக்கர் செக்ஷன் நீங்க சொல்லக்கூடாது டாக்டர் காந்திராஜ் அவர்களேன்னு சொல்லிட்டு, இது வந்து ஒரு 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 2-3 பேட்டிகளை முடிந்து போட்ட விஷயம் இல்லை. இது அதிகமாக வந்து அப்ப நான் அதை தான் சொல்றேன். அந்த தனலட்சுமி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு சிவானந்தா காலனியில ஓவர் டேங்க் கடையில நடந்த விஷயம்தான். அது எங்கேயோ போனாங்க, சிட்டி சென்டர் இல்லைங்களா?
ம், ம், ம்.
ஒரு நகரத்தினுடைய நடுப்பகுதி, நடுவே நடந்தது இல்லைங்களா?
மையப்பகுதி தான் அது. ம், ம். மிகவும் முக்கிய பகுதியும் கூட.
இன்னைக்கு வந்து இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுங்கிறாங்க. இங்க பாருங்க, தனிமை தேடும் நீங்கள் சகல உயிரினங்களையும் கூர்ந்து கவனித்தால்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். இந்த மெக்கானிக்கல் லைஃப்ல காலையிலிருந்து அவசர அவசரமா வந்துக்கிட்டு எதையாவது தின்னு போட்டு பண்ணி போட்டு போகக்கூடிய, வேலைக்கு போய் சம்பாதிச்சு பிள்ளை குட்டிகளை காப்பாற்றுறவங்க, பிள்ளைகள் என்ன செய்யுதுன்னு தெரியாதவங்க, இப்படி ஓடிட்டு இருக்குது மனித வாழ்க்கை என்பது. இந்த எந்திரகதமான வாழ்க்கையில் இப்படி நாம் வந்துக்கிட்டு ஒரு முறை தான் பிறந்து ஒரு முறை தான் வாழப்போகிறோம். அடுத்த வாழ்க்கை எப்படி என்னன்னு நம்மளுக்கு தெரியாது.
ம்.
வாழ்கிற வாழ்க்கை என்பதுதான் வந்து யதார்த்தமான இயல்பான நம்ம கண்ணுக்கு கொண்டு தெரிகிறது. செத்தவின்று சொர்க்கம் என்றால் இப்பிறவி என்னாச்சு அப்படின்னு தான் கேட்க வேண்டியிருக்குது இல்லைங்களா?
ம், ம்.
அங்கே சொர்க்கத்துக்கெல்லாம் போகலைங்க. இதுதான் தமிழ் இலக்கியங்கள் சொல்லுது. இதைத்தான் சொன்னவர்கள் வந்துக்கிட்டு திருவள்ளுவரும் தொல்காப்பியரும் அவர்களுக்கு முன்னோடிகளும் அப்படி ஒரு சமூகமே வாழ்ந்திருக்கிறாங்க.
ம்.
நல்லா உழையப்பா, நல்லா சாப்பிடப்பா, நல்லா வாழுப்பா, எல்லாத்தையுமே ரசிங்கப்பா, இயல்பா இருங்க அப்படின்னு சொன்னது. அதுக்கெல்லாம் மாறாக சில ஒழுக்கங்களை எல்லாம் வந்து, அதாவது சில கட்டுப்பாடுகள் இதெல்லாம் தேவைதான். நான் ஒழுக்கம் என்பது ஒழுங்கீனத்தை மீறியவர்களால் தண்டனைக்குள்ளாக்கப்பட்டவர்களை வந்து கேள்வி கேட்கறாங்க, சரியில்லை அப்படின்னு வச்சுக்கலாம்.